சிறை அதிகாரி மரியாதைக்குரிய அஹ், மகேஸ்வர் தயாள் ஐபிஎஸ் அவர்கள், காவலர்கள் தான் ஊழல் பண்றாங்க, காவலர்கள் தான் அஹ், சிறைவாசிகளோடு பழக்கம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு IS கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை அவர் எடுத்ததாக சொல்லப்படுகிறது. பொதுவா வெளியே இருக்கக்கூடிய IS என்ன பண்றாங்கன்னா, ஒரு சிறைக்குள்ள உள்ள போவாங்க, ஏதோ பார்க்க போறாங்களோ, ஏதோ ஒரு தேவைக்கு போகும்போது அந்த சிறை காவலரோ இல்ல சம்பந்தப்பட்ட யா- ஒரு ஒரு காவலர் இருப்பாரு, அவர் மரியாதை கொடுக்கல, இல்ல அவருக்கு இவருக்கு பிடிக்காம இருந்திருக்கும், இல்ல வெளியே வந்து போன் எடுத்து தகவல் கேட்டிருப்பாரு, சொல்லாம விட்டுருப்பாரு, இல்ல அந்த ஐஎஸ்க்கு தெரிஞ்சாலும் உள்ள போயிருப்பான், அவனை சரியா கவனிக்காம விட்டுருப்பாரு, இல்ல பார்க்காம விட்டுருப்பாங்க, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். அதனால தப்பான ரிப்போர்ட் போடுறது. யார் யாருமெல்லாம் சின்ன சின்னதா சின்ன சின்ன குற்றச்சாட்டு இருக்கும், சின்ன சின்ன அலிகேஷன்ஸ் இருக்கும், இதை எல்லாத்தையுமே மெமோ கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அதுல ஒரே மாவட்டத்துக்குள்ள டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அவங்க மனைவி பிள்ளைகள் அங்க மனைவி வேலை பார்க்கும், சில பேருக்கு வந்து ம- மகன்கள் ஐடியில் வேலை பார்ப்பாங்க, இல்ல மகள் வந்து ஒரு நர்ஸா இருப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் இரவோடு இரவா நீ காலி பண்ணி போயிரு அப்படின்னா எங்க போவாங்க? ஒரு ஒரு ஜீவோவே இருக்கு, நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள அவங்க குடும்பத்தார் யாரும் வேலை பார்த்தா அவங்க வந்து அங்க அங்கேயே வந்து அவங்களுக்கு வந்து பணிமாற்றம் கொடுக்கணும் அப்படிங்கிறது அரசாணை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுக்கப்பட்ட அரசாணை அடிப்படையில், ஜிஓ அடிப்படையில் அரசாணை இருக்கிறது, அதை மதிக்கல. அரசுடைய பாலிசி இருக்கு, அதை அதை மதிக்கல. அதே போல சி வி கார்த்திகேயன் நீதிபதி அவருடைய ஜட்ஜ்மெண்ட் இருக்கிறது, அதையும் கடைபிடிக்கல. மகேஸ்வர் தயாள் அவர்கள் தனியாக அவர் ஒரு ரூலு.